ரொம்ப பதறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். சங் பரிவார்கள் விஜயை இயக்குகிறது, அவர் சுயமாக எதுவும் செய்யல, சுயமாக இல்லாம அவரை இயக்கி கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நேற்று பாஜக ஒரு குழு அமைச்சிட்டாங்க. காங்கிரஸ் தூங்கிட்டு இருக்க கூடாது, காங்கிரஸ் குழு அமைச்சணும். திமுக மேல கூட அவருக்கு நம்பிக்கை இல்ல, காங்கிரஸ் ஒரு குழு அனுப்புங்க அப்படின்னு பதற ஆரம்பித்திருக்கிறார்கள். எதையுமே பார்த்து செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கா தானா மக்கள் மீது அக்கறை வரணும். பாஜகவிற்கு மக்கள் மீது அக்கறை இருக்கிறது. அதனால முதல் நாள் மாநில தலைவர் நான் உட்பட போனோம். அதுக்கு அடுத்த நாள் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரதமரிடம் இருந்து நேரடி செய்தியை எடுத்து வந்து சகோதரர் முருகனும் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமனும் மக்கள்கிட்ட சென்றாங்க. நேற்று எங்களது குழு, பாராளுமன்ற உறுப்பினர்களின் குழு சென்றிருக்கிறார்கள். ஆக மக்கள் மீது நாங்கள் அக்கறை கொண்டிருக்கோம். முதல் நாள் கூட நாங்கள் எந்த விமர்சனமும் செய்யாம மக்களுக்கு உதவி செய்யறதுலாம் நாங்கள் இருந்தோம். அதனால நாங்க மக்களோடு இருக்கிறோம். இன்னைக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு அங்கே பிரச்சனை வந்தது என்பது அவருக்கு கவலை இல்லை. bjp இதுல வந்து மக்களுக்கு கூட நிக்கிறாங்களேன்றதான் எனக்கு அவர் கவலையா போச்சு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் சங் பரிவாரை இணைச்சு சங் பரிவார் பின்னால் இருந்து இயக்குதுன்னு எந்தவித ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டிருக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு எனது கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். இன்னொன்னு, திமுக மீது அவர் நம்பிக்கை இழந்து விட்டார் என்பதை காண்பிக்கிறது.